ஒன்றிப்பின் சட்டம். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். கலாத்தியர் ஆறு இரண்டு. நம் அன்றாட வாழ்வில் ஒவ்வொரு நிகழ்வும் ஒன்றோடு ஒன்று இணைந்து பிணைந்தும் இருக்கின்றன. ஆனால் நம்முடைய இருதயம் இறைவனில் ஒன்றித்து இருக்கின்றதா? தற்காலத்தில் நமது இருதயம் சீர்கேடான பேச்சுக்கள், பொய், விரோதம், துரோகம் போன்ற காரியங்களில் ஒன்றித்து ஆண்டவருக்கும் நமக்கும் இடையே உள்ள தொடர்பில் விரிசலை ஏற்படுத்திக் கொள்கின்றோம். இறைவனுக்கும் நமக்கும் இடையேயான தொடர்பு சரியாய் இருக்குமானால் நம் வாழ்வும் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் மாறும். பல நேரங்களில் நமது தனிப்பட்ட ஜீவியம் வழிவிலகி போய்விடுகிறது. எனவேதான் ஆண்டவர் சொல்கிறார், நீ ஆதியிலே கொண்ட அன்பை விட்டுவிட்டாய் என்று, உன் பேரில் எனக்கு குறைவு உண்டு. ஆவிக்குரிய வாழ்வில் ஆண்டவரோடு ஒன்றித்து இருப்பதற்கு இன்று சில காரியங்களை திருமறையின் வெளிச்சத்தில் நின்று நாம் கற்றுக்கொள்வோம். சக மனிதனோடு, சமூகத்தோடு, உறவுகளோடு, நண்பர்களோடு ஒன்றித்து இருந்தாலும் நம் ஆன்மா ஆண்டவரோடு ஒன்றித்திருக்க வேண்டியது மிகவும் அவசியமானதாகும். ஆண்டவரோடு நம் உறவு சரியாக இருக்க வேண்டுமானால் நம்மை சார்ந்திருப்பவரோடு எப்படி இருக்க வேண்டுமென சில சட்டத்திட்டங்களை வகுத்து தருகின்றார். கலாத்தியர் ஆறு இரண்டில் ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள் என்று தூய பவுல் இங்கு வலியுறுத்துகின்றார். அடுத்திருப்போர் மீது அக்கறை காட்டுவதும் அவர்களுடைய துன்பத்தில் பங்கு கொள்வதும் ஒன்றிப்பிற்கான அடையாளங்களாக விளங்குகின்றன. நான் என்கின்ற ஆணவம், அகந்தை, பெருமை, இருமாப்பு அனைத்தையும் அறவே அகற்றி ஆண்டவரில் ஐக்கியப்படுவதே நம் தலையாய சட்டமாக இருக்கின்றது. மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். மற்றவர்களுக்கு நற்காரியங்களை செய்து இணக்கமாக இருந்து நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருந்தால் இறையாசியை பெறலாம். ஜெபம். அன்பின் இறைவா, எங்கள் வாழ்வில் அனைவரோடும் படைப்பனைத்தோடும் ஒன்றித்து வாழ அருள் செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.